வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் அன்புடன் எங்கள் நியூட்ரன் சேனலுக்கு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னா கொலுசு, ஃபுல்லாகவே கொலுசு ஐம்பொன்லேயும் வெள்ளி முலாம் பூசன்லேயும் பார்க்க போகிறோம். பாருங்கள் மக்களே. வணக்கம் மக்களே, உங்களை எங்களோட சேனலுக்கு வரவேற்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம வெள்ளி கொலுசு பார்க்க போகிறோம். வெள்ளி மாதிரி வெள்ளி பிளாட்டனில் போட்டது. இது பார்த்திங்கன்னா இது பெரிய கொலுசு. இதோட டிசைன் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக ஃப்ளவர், குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீன் கலரும் பிங்க் கலரும் அப்புறம் வந்து ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செக்குடு டிசைன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்தாலே வெள்ளின்ற ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு வருமே. இது வெள்ளி இல்லை கவரிங் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. ஃபுல்லாகவே வெள்ளி தான் அப்படின்ற பார்க்கக்குள்ளே நம்மளுக்கு வெள்ளி ஒரு வெள்ளி லுக்கில் நம்மளுக்கு இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 245. உங்களுக்கு இந்த கொலுசு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் வந்து தான் வாங்கினா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு டிசைனில், அதே மாதிரி டிசைனில் அதே மாதிரி கொலுசு. இது ஒரு வேறு ஒரு டிசைன். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பூ போட்டிருக்கும். பிங்க்கு, க்ரீன், அதே மாதிரி பிங்க்கு அந்த மாதிரி. இது டிசைன் பார்த்திங்கன்னா இதுவும் சக்குடு மாடல் தான். இதோட ரேட் பார்த்திங்கனாலும் 245 தான், 245. இதுவும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு சில்வர் லுக்.